காஞ்சி மகா பெரியவாளின் அன்பை பெற்றவர்கள் பலர் அவர்களில் ஒருவர் கும்பகோணம் அருகில் உள்ள தேவ பெருமானி இருந்தாலும் மக்களும் அன்னதானம் செய்த பரோபகாரி அவர் ஏழையான ஒருவரால் எப்படி அன்னதானம் செய்ய முடிந்தது என்று கேள்வி எழுதியது அல்லவா இதோ பதில் இவரது இளமை பருவத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வசித்த கையத்தூர் சீனிவாச ஐயர் என்றும் நிராசுதாரர் பல கோவில் திருவிழாக்களில் அன்னதானம் செய்வதை பார்த்தார் வசித்தவருக்கு உணவளிப்பதே கடவுளுக்கும் மனிதனுக்கும் செய்யக்கூடிய முதல் பணி என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டது சில காலம் அவருக்கு பணிவிடை செய்தார் பிறகு தன்னிடமிருந்த ஒரு வீட்டையும் நிலத்தையும் விற்று கிடைத்த பணத்தில் லட்சுமி நரசிம்மர் கோவில் ஒன்றில் நடந்த திருவிழாவின் போது அன்னதானம் செய்தார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி ஏழில் கும்பகோணத்தில் நடந்த மகாமகத்தின் போது சங்கர மடமே கண்டிடாத அளவுக்கு மிகப்பெரிய அன்னதானத்தை நடத்தினார் அதை கண்ட பல செல்வந்தர்கள் தாமாகவே முன்வந்து அவருக்கு பொருள் அளித்தனர் அதை கொண்டு பல கோவில் விழாக்களிலும் அன்னமளித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கும்பகோணம் சங்கர மடத்தில் நடந்த நவராத்திரி விழாவில் லட்சம் பிராமண போஜனம் நடத்தி காட்டினார் தொள்ளாயிரத்தி ஒன்பதில் நடந்த மகாமகத்தின் போது காஞ்சி பெரியவரை முதன்முதலாக தரிசிக்கும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது அப்போது பெரியவாளுக்கு வயது பதினைந்துதான் அன்று முதல் பெரியவா மீது சிவனுக்கு பெரும் பக்தி ஏற்பட்டது பக்தியுடன் பாசமும் சேர்ந்து கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெரியவாளுக்கு வயது இருபத்தி ஏழு அப்போது தஞ்சாவூர் பகுதியில் அவர் யாத்திரை மேற்கொண்டிருந்தார் ஒரு சமயம் சுவாமிகள் பல நாட்கள் பிச்சை ஏற்றுக் கொள்ளாமல் உபவாசம் இருந்ததாகவும் அதனால் அவரது உடல் வெளிந்து விட்டதாகவும் சிவனுக்கு தகவல் கிடைத்தது உணர்ச்சி வசப்பட்ட சிவன் சுவாமிக்கு ஒரு கடிதமே எழுதிவிட்டார் சுவாமி தாங்கள் நீண்டகாலம் காலம் இடகாத்திரமாக இருந்து மக்களுக்கு அருள் புரிய வேண்டும் சிறிதளவேனும் எளிய உணவாக அன்பு பிச்சையை ஏற்க வேண்டும் உடல்நலம் குன்றினால் வெண்கிலை ஸ்தானம் செய்ய வேண்டும் ஆற்றிலோ கடலிலோ நீராட சென்றால் முன்னால் ஒருவரிடம் நீளமான குச்சியை கொடுத்து ஆழம் மருந்து இறங்க வேண்டும் இரவில் வெகு நேரம் விழிக்காதீர்கள் சித்திய பூஜையை விரைவாக முடித்துக் கொண்டு சற்று ஓய்விடுங்கள் தனியாக எங்கும் செல்லாதீர்கள் இந்த கடிதத்தின்படி தான் தாங்கள் நடந்து கொள்வீர்களா என்று அறிய ஆவலாக இருக்கிறேன் மடத்து அதிகாரிகள் மூலம் எனக்கு ஒரு கடிதம் அனுப்ப தங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன் என்பது சாரம் இப்படி ஒரு கடிதம் தவிர வரும் இதை மடத்து சுவாமிகளிடம் வாசித்து காட்டினார் ஒரு சமயம் சுவாமியை சந்தித்த சிவனிடம் முடிந்த வரையில் இப்படி நடந்து கொள்கிறேன் என்று சுவாமியும் தெரிவித்தார் சிவனின் வயோதிக காலத்தில் அவர்கள் விருப்பப்படி திருகுணம் திருபுவனத்தில் அவரது விருப்பப்படி திருபுவனத்தில் தங்கி இருக்க ஏற்பாடு செய்தார் சிவன் மறைந்த செய்தி கிடைத்ததும் சிவன் ஒரு துறவி இல்லை ஞான மார்க்கத்தில் எந்தவித சாதனையும் செய்வதில்லை ஆனாலும் இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலனால் அவர் மோட்சம் அடைந்து விட்டார் இனி அவருக்கு பிறப்பில்லை என்றார் சிவனைப் போல நம்மில் எத்தனை பேருக்கு மனம் வரும் இன்று ஐடி வியாபாரத்திலும் சம்பாதிப்பவர்கள் எத்தனையோ பேர் அவர்கள் தங்கள் தேவை போக நீதியை தானம் செய்ய வேண்டும் அதுவும் அன்னதானம் செய்ய வேண்டும் ஸ்ரீ காஞ்சி நகர் மூர்த்தியும் அழிக்கிற இதைவிட எளிய வழி என்ன இருக்கிறதோ ஜெய ஜெயசங்கர ஹரஹர